நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் மனதில் நினைக்கக்கூடிய நல்லவை அனைத்தும் வெகு சீக்கிரமாக உங்களுக்கு நடந்தேற வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கின்றதா? ஆம் என்றால் நமது இன்றைய காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய நேர்மறையான, பிறருக்கு கெடுதல் தராத, உங்களுக்கு மட்டுமே நன்மை பயக்கக்கூடிய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த எண்ணங்கள் அனைத்தும் முழுவதுமாக உடனடியாக நடந்து ஈடேற உதவக்கூடிய வழிமுறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பிறருக்கு கெட்டதை எண்ணாமல் தனக்கு நல்லது நடக்கும்படி எந்த ஒரு நபர் நினைக்கின்றாரோ அந்த நபருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான நற்பலன்களும் நடக்க வேண்டிய காரியங்கள் உடனடியாக நடக்கவும் உதவக்கூடியது இன்று நாம் காணப்போகின்ற முறை. இந்த முறையை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் கண்டிப்பாக செய்யக்கூடிய நாளானது வெள்ளிக்கிழமையாக இருந்தால் மிகவும் நல்லது. அல்லது பௌர்ணமி தினத்தில் இதை நீங்கள் செய்யலாம். இதை செய்வதற்கு எந்த விதமான வயது பேதமோ கிடையாது. எனவே வயது பேதம் இல்லாமல் ஆண் பெண் என அனைவரும் இதை செய்யலாம். இதை செய்யக்கூடியவர்கள் மனதானது நல்லவற்றை, அதாவது தனக்கு நடக்க வேண்டிய நல்லதை மட்டுமே கேட்கக்கூடியதாக இருந்தால் போதும். கண்டிப்பாக இதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பாருங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் நம்மிடம் கிடைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய நல்லவற்றை மட்டும் நடத்தி தரக்கூடிய மை மற்றும் தாயத்தை வாங்கி பயன்படுத்தி உங்களுக்கு எது தேவையோ அதை நடைபெறும்படி செய்து கொள்ளலாம். உங்கள் நல்ல எண்ணங்களை உடனடியாக செயல்படுத்தவும் நீங்கள் நினைப்பவற்றை உடனடியாக செய்து கொடுக்கவும் உதவக்கூடிய, பிரபஞ்சத்துடன் நேரடியாக உங்களுக்கான தொடர்பை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த முறையை செய்யக்கூடிய நபர் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு ஒரு பெரிய தலைவாழை இலையில் 1.25 படி பச்சை அரிசியை கொட்டி தலைவாழையில் மேலிருந்து கீழாக 4 விரல்களை மட்டுமே பயன்படுத்தி பரப்பிவிட வேண்டும். அவ்வாறு பரப்பிவிட்ட அந்த அரிசியின் மேல் சுத்தமான மஞ்சள் பொடியை கொண்டு நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஓம் யங் எனம சிவ என்று எழுதி, அதன் பிறகு உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த நல்ல செயலை எழுத வேண்டும். அதை எழுதிய பிறகு இது என் வசம் ஆக வசி வசி ஸ்வாஹா என்று எழுத வேண்டும். எழுதக்கூடிய எழுத்தானது கண்டிப்பாக மஞ்சள் பொடியை கொண்டு மட்டுமே பச்சை அரிசியில் தலைவாழை இலையில் எழுதப்பட வேண்டும். ஒரு முறை செய்யும் பொழுது உங்களுக்கான முக்கியமான வேண்டுதல் எதுவோ அதை மட்டும் முதலில் எழுதுங்கள். இதை ஒரே ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த நல்ல காரியமானது வெகு சீக்கிரமாக பிரபஞ்சத்துடன் தொடர்பை ஏற்படுத்தி நீங்கள் நினைத்த காரியம் சீக்கிரமாக நடைபெறும். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை இதில் எழுதக்கூடாது. அதேபோல் ஒரு முறை இந்த மந்திரத்தை எழுதி பிரார்த்தனை செய்த பிறகு அடுத்த வேலை செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக 48 நாட்கள் கழித்து தான் அடுத்த பிரார்த்தனையை நீங்கள் ஆரம்பித்து செய்ய வேண்டும். 48 நாள் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நடக்கும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும். நடக்குமா என்று நினைக்கக்கூடாது. நாட்களை எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது என்று, இன்று ஆகிவிட்டது, நாளை ஆகிவிட்டது, நடக்குமோ நடக்காதோ என்ற எதிர்மறை எண்ணம் இல்லாமல் இதை செய்தால் நீங்கள் செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு முழு பலனையும் தரக்கூடியதாக அமையும். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள், திருமணமாக இருக்கட்டும், வீடு வாங்குவதாக இருக்கட்டும், ஒரு வேலைக்கு போவதாக இருக்கட்டும், நீங்கள் நினைக்கக்கூடிய நல்லவற்றை நடத்தி தரக்கூடிய எந்திரம், தாயத்து, மை ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.